நமசிவாய. ஒவ்வொரு தெய்வத்திற்குமே, அது பெண் தெய்வமானாலும் சரி ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு தெய்வத்திற்குமே அவர்களுடைய முகம், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்களுடைய ஒரு அஸ்திரம், அதாவது அவங்களுடைய ஆயுதம் அப்படின்ற மாதிரியான விஷயம், அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா அவங்களுடைய வாகனம், இந்த மூன்று விஷயத்திற்கும் அதீத பலன் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு பார்ட்டை வந்து நம்ம, அதாவது அவங்க முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் பார்ட்டையோ அல்லது வந்து அவங்களுடைய ஒரு ஆயுதத்தையோ அல்லது வந்து அவர்களுடைய ஒரு வாகனத்தையோ பார்த்து நம்ம வந்து சில மந்திரங்கள் சொல்லும் பொழுதோ அல்லது மெடிடேட் பண்ணுறோம், அதை விஷுவலைஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருக்கும்போது அதற்குண்டான பலன்கள் அப்படிங்கிறது பர்டிகுலரான விஷயத்திற்கு அதிகப்படியான ஒரு பலன் தரும். அதே போல் வந்து பார்த்தோம்னா அந்த அதாவது அந்த முகம் அப்படின்ற மாதிரியான ஒரு பகுதியிலே பர்டிகுலரான ஒரு பகுதியில் அது ஒவ்வொரு தெய்வத்திற்குமே அதீத சக்தி இருக்கும். வாராகியை பொறுத்த வரைக்கும் அவருடைய மூக்கின் வந்து அதிகமான சக்தி இருக்கிறது அப்படின்றது, அவர் மூக்கு நுனியை பார்த்து சொல்ல வேண்டும் அப்படின்ற சில விஷயங்கள் சொல்ல வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு ராசியினருக்கும் சரி ஒவ்வொரு லக்னத்தினருக்குமே இந்த மாதிரி வாராகியை நீங்கள் வந்து வழிபடும் பொழுது வாராகியுடைய படத்தை வைத்து நீங்கள் வழிபடுறீங்க அல்லது ஒரு கோயிலுக்கு போய் வழிபடுறீங்களா, அவருடைய மூக்கு நுனியை பார்த்து இந்த மந்திரத்தினை சொல்லி வருவது. உங்களுடைய ராசி வேறு லக்னம் வேறு அப்படி இருக்கும் பட்சத்தில் முக்கால்வாசி பேருக்கு அப்படிதான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பட்சத்திலே அவர்கள் வந்து அந்த இரண்டு இருக்குமான மந்திரத்தை சொல்லி வருவது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். இதுல வந்து பார்த்தோம்னா ஒரு ஜோதிட ரீதியான விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் இடத்தை குறிக்கக்கூடிய முகம் அப்படின்றது அந்த விஷயத்தில் நம்ம அந்த முகத்தை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்திலே வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து தனம், வாக்கு, நம்மளுடைய வாக்கு வன்மை அப்படின்ற மாதிரியான விஷயம். தனம் அப்படிங்கிறது பண ரீதியான விஷயங்கள், மெட்டீரியல் கம்ஃபர்ட்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து குடும்பம் அப்படின்றது, ஃபேமிலி மேட்டர்ஸ், இது எல்லாமே வந்து இந்த ஒரு மந்திரங்களால் உங்களுக்கு சாத்தியப்படும். அதே போல் உங்களுக்கு வந்து அவங்களுடைய ஆயுதம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்த்து நீங்கள் வந்து சொல்லக்கூடிய ஒரு பட்சத்திலே வந்து உங்களுக்கு கடன் ரீதியான பிரச்சனைகள், எதிரிகள் ரீதியான பிரச்சனைகள், நோய்கள் ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே மட்டுப்படும். அதே போல் அவர்களுடைய வாகனங்கள், இப்போ வந்து உதாரணத்திற்கு துர்கைக்கு உண்டான ஒரு வாகனமாக நம்ம வந்து சிங்கத்தை வைத்திருக்கணும்னு வச்சுக்கோங்க. அந்த வாகனத்தை நோக்கி நாம் சில விஷயங்கள் எப்படி நம்ம நந்திகேஸ்வரர்கிட்ட சொல்றோமோ அது மாதிரி வந்து அந்த வாகனத்தை நோக்கி நம்ம வந்து வாகனத்தை துதித்து நம்ம வந்து சில விஷயங்களை செய்யும் பொழுது நம்மளுடைய ஓவரால் கம்ஃபர்ட் அப்படின்றது நமக்கு வீடு வாகனம் வாங்குவதற்கு அது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நமக்கு வந்து நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். நம்மளோட கரியர்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வரும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது. இந்த ஒரு தேவியை பொறுத்த வரைக்கும், வாராகிய தேவியை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய வாகனத்தையே அவள் வந்து வாகனம்னு சொல்ல முடியாது, அவளுடைய வாகனம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அவளுக்கு வந்து துர்கையை போல் வந்து எருமையும் வாகனமாக வைத்திருக்கிறார், சிம்ம வாகினி என்றும் சொல்லக்கூடியது உண்டு. ஆனால் ஒரு வாகனத்தின் தோற்றத்தை அவள் முகமாக கொண்டிருக்கக்கூடிய வராக தோற்றத்தில் கொண்டிருக்கக்கூடிய பட்சத்திலே நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தினாலே நமக்கு வந்து அந்த கம்ஃபர்ட் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், கரியர் ரிலேட்டட் விஷயங்கள், ஃபினான்ஸ் ரிலேட்டட் விஷயங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ஆகட்டும், குடும்பம் மாதிரியான குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு வந்து நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய ராசிக்கும் லக்னத்திற்கும் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இரண்டு மந்திரமாக இருந்தால் அந்த இரண்டு மந்திரத்தினை சொல்லி வாருங்கள். அதே போல் வந்து பார்த்தோம்னா உங்களுடைய கணவருக்கோ அல்லது மனைவிக்கோ ஆன ஒரு மந்திரம் இருந்ததுன்னா அவங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் அவர்களை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தினை நீங்கள் சொல்லி வரலாம். உங்களுடைய குழந்தைகளை நினைத்தும் இந்த ஒரு மந்திரத்தினை சொல்லி வரலாம். எல்லாருக்குமே இது வந்து ஒருத்தரே கூட இந்த ஒரு மந்திரத்தினை எல்லா டைம்லையுமே சொல்லி வரலாம். எவ்வளவு தடவை சொல்லணும் அப்படின்னு பார்த்தா தினசரி நீங்கள் காலை விளக்கேற்றி வைத்தவுடன், இன்கேஸ் உங்க வீட்டில் வந்து வாராகியுடைய போட்டோ இல்லைன்னா விளக்கேற்றி வைத்தவுடன் விளக்கை வந்து வாராகியாக பாவித்துக் கொண்டு இந்த ஒரு விஷயத்தை சொல்லலாம். மூக்கை பார்த்து சொல்லுவது அப்படிங்கிறது தான் அதிகப்படியான பலன் தரும். அதனால தான் அந்த போட்டோ வச்சு வழிபடணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அப்படி இல்லவே இல்லை, உடனடியாக இல்லை, நீங்க உடனடியாக ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு டைம்ல ஸ்டார்ட் பண்ணலாம். இது எந்த நாளில் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்த்தீங்கன்னா புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமை இந்த ரெண்டு நாளில் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நாள் மற்ற எந்த நாளாக இருக்கலாம். செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் அதீத விசேஷம்னு வச்சுக்கோங்க. எந்த டைமிங் எல்லாம் எதுவும் கிடையாது, எந்த டைமில் வேணால் பண்ணிக்கலாம், உங்களோட இஷ்டம். அந்த அந்த நாளுடைய ஹோரையில் செஞ்சாலும் நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அல்லது வியாழக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அப்புறம் தொடர்ந்து வாழ்நாள் முழுவதுமே இந்த ஒரு விஷயத்தை சொல்லி வருவது நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏதாவது நீங்கள் சாதாரணமாக நீங்கள் சொல்றீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு மந்திரத்தினை வந்து நீங்கள் வந்து நாலு பேருக்கு சொல்றீங்க சொல்ல வேண்டியிருக்குன்னா இருபத்தேழு இருபத்தி ஏழு முறை சொல்லி வருவது, நாலு பேருக்கும் சேர்ந்து இருபத்தேழு இருபத்தி ஏழு நூற்றி எட்டு வந்துடும். ஸோ இந்த மாதிரியான ஒரு முறையில சொல்லி வருவதுங்கிறது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. உங்கள் ஃபேமிலியோட இருக்கிற எல்லாருக்கும் சேர்த்து நீங்கள் சொல்றீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் உங்களுக்கும் வந்து அந்த மந்திர சக்தி அப்படின்றது வந்து அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது. அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா இன்கேஸ் நீங்கள் ஏதாவது ஒரு பர்டிகுலர் விஷயம் உங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பர்டிகுலராக இந்த காரியம் உங்களுக்கு நடைபெற வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நாட்கள் தொடர்ந்து ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இருபத்தி ஏழு நாட்கள், இதுல வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. பெண்கள் வந்து அவர்கள் வீட்டு விளக்காக இருக்கிற நேரக்குள்ள மட்டும் செய்யக்கூடாது, மற்றபடி பிரெக்னெண்டா இருந்தாலும் செய்யலாம், அதுல எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ இந்த இருபத்தி ஏழு நாட்கள் அவர்களுக்கு ஏதாவது ஒரு நான் குறிப்பிட்ட சொல்லக்கூடிய ஒவ்வொரு ராசிக்கும் லக்னத்துக்கும் உண்டான ஒரு புஷ்பத்தை வைத்து இந்த இருபத்தி ஏழு நாட்களுமே தினசரி புதிதாக புஷ்பம் வைக்க வேண்டும். தினசரியே புதிதாக உங்களுக்கு வந்து நிவேதனம் செய்ய வேண்டும். ரொம்ப சிம்பிளான நிவேதனம் தான் அது. இருபத்தி ஏழு நாட்கள் ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும்னா ஒரு பைசாவை முடிஞ்சு வைக்கிறது, மஞ்சளை முடிஞ்சு வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயம்லாம் செய்வாங்கல்ல. அதனால இருபத்தி ஏழு நாட்கள் அது மாதிரியான ஒரு தன்மையாக இந்த ஒரு விஷயத்தை செய்யறது நிறைய பேருக்கு ஏகப்பட்ட பலன்கள் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு வரி மந்திரம் தான். இதை வந்து தினசரி நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டியது. இருபத்தி ஏழு நாட்கள் முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஒரு ஆரத்தி காமிச்சிட்டு அவங்களுக்கு வந்து தூபதீபம் தூபதீபம் ஆரத்தி காமிச்சிட்டு அவங்களுக்கு வந்து நீங்க ஒரு நிவேதனம் செய்து விட வேண்டியது. என்ன புஷ்பம் சொல்றோமோ அந்த புஷ்பத்தை போட்டால் நல்ல ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். இன்னொரு விஷயம் வந்து நீங்க இதெல்லாம் முக்கியமாக கவனிச்சுக்க வேண்டியது, இந்த மாதிரியான நூத்தி எட்டு தின தினசரி நூத்தி எட்டு இருபத்தி ஏழு நாட்களுக்கு நான் பண்றேன் அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு விஷயத்தை தான் நீங்கள் சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். இது வந்து முதல் விஷயம். அப்பதான் உடனடியாக நடக்கும். இரண்டாவது விஷயம் என்னன்னா, இறைவனே வந்து சொல்லி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து யதாசக்தி அப்படின்னா, யதாசக்தினா நம்மளால முடிஞ்சது, உங்களால என்ன முடியுமோ அந்த ஒரு விஷயத்தை கொடுக்கிறீர்கள். நான் வந்து இந்த புஷ்பம் இந்த ஒரு நிவேதனம்னு சொல்லும்போது இந்த இருபத்தி ஏழு நாட்களில் உங்களுக்கு ஏதாவது ஒரு நாள்ல இந்த புஷ்பமும் இந்த நிவேதனமும் செய்ய முடியாமல் போனா அதுக்கு பதிலாக ஆல்டர்னேட் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கலாம். புஷ்பத்துக்கு பதிலாக என்ன ஆல்டர்னேட் பார்த்தா அக்ஷதை, அரிசியில வந்து மஞ்சளை கலந்து அக்ஷதை போடுவது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை செய்வது வந்து நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். அக்ஷதையை போட்டு நீங்க ஒவ்வொரு அரிசியாக கூட நீங்க அக்ஷதை போட்டுக்கலாம். அல்ல ஒரு க ஒரு சின்னதாக ஒரு விரல் பிடி அளவு அப்படின்ற மாதிரியான விஷயமாக ஒரு பிஞ்சு நீங்க வந்து போட்டுட்டு அது மாதிரியான விஷயமாக செய்யலாம். முன்னால் ஒரு வாழை இலையை வைத்துக் கொள்ள வேண்டியது. நான் சில பேருக்கு குங்குமம் போடுங்க அப்படின்லாம் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் முடிஞ்சதுன்னா அந்த குங்குமத்தை போடுங்க. ஒரு சில பேருக்கு புஷ்பம் இருக்கும், சில பேருக்கு புஷ்பம் இருக்காது. புஷ்பம் அப்படின்ற ஒரு விஷயத்தை விட அதற்கு தேவையான ஒரு பொருள் அப்படின்ற மாதிரியான விஷயமாக நீங்க வச்சுக்கலாம். சில பேருக்கு புஷ்பத்துக்கு பதிலாக குங்குமம் சொல்லியிருப்பேன், சந்தனம் சொல்லியிருப்பேன், விபூதி சொல்லியிருப்பேன். ஸோ அது மாதிரியான விஷயமாக நீங்கள் வந்து போடுவது அப்படின்றது. இது முடியாத பட்சத்தில் அதுக்கு பதிலாக அக்ஷதை, அக்ஷதை வந்து இல்லைன்னு சொல்லவே யாருமே முடியாதுன்னு வச்சுக்கோங்க. எல்லாருக்குமே அக்ஷதை இருக்கும். வீட்டில் வந்து அரிசி இருக்கும், அதை எடுத்து நம்மளே மஞ்சளை கரைச்சி பண்ணிக்க வேண்டியதான். தினசரி புதிதாக செய்ய வேண்டும். ஸோ இது ஒரு விஷயம். நிவேதனம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுக்கு பதிலாக வந்து பார்த்தோம்னா சக்கரை பொங்கல் பண்றதுக்கு சமானமாக நம்மளுடைய இது அந்த உலர் திராட்சை இருக்குல்ல, அந்த உலர் திராட்சை. அதனால அப்படி முடியாதவர்கள் இதை வைக்கலாம். முடியும் என்னால், நான் வந்து அதுக்கு முனைய மாட்டேங்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு நபராக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு சாத்தியப்படுவதற்கு டிலே ஆகும். அதனால அந்த ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்கள். நான் சொல்லக்கூடியது ஒவ்வொன்றாவே நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயமா செய்யலாம். தினசரியே நான் ஏதாவது ஒரு நிவேதனம் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அம்பாளுக்கு வந்து செவ்வாழை பழம் கொடுப்பது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி நான் சொல்ற மாதிரி உலர் திராட்சை கொடுப்பதும் நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் வந்து ப்ரியரா நீங்க வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ இது முக்கியமான இன்னொரு விஷயம், வரக்கூடிய ஏழாம் தேதி varahi கோயில், பட்டாபிராம் varahi கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்டலாபிஷேக கும்பாபிஷேகம் இப்பதான் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி நடந்தது. மண்டலாபிஷேக பூர்த்தி நாள் இருக்கிறது. இது கும்பாபிஷேகத்திற்கு இணையான ஒரு நாள். இந்த நாளிலே வரக்கூடிய நேரில் தங் வரக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே வந்து அவங்க முதல்லயே கூப்பிட்டு ஃபோன் பண்ணி அவங்க கூப்பன் பெற்றுக்கொள்ள வேண்டியது. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், தயவு செய்து டிஸ்கிரிப்ஷன் பாருங்க. ஸோ அது கூப்பன் வாங்கிட்டு அந்த கூப்பனை எடுத்துட்டு வரவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கூப்பனை மறந்துட்டோம்னு சொன்னால் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்காது. அந்த கூப்பனை எடுத்துக்கொண்டு நேரில் வரக்கூடிய அவர்களுக்குமே மந்திரித்த தேங்காய் கொடுக்க போயிடுது. இந்த தேங்காயுடைய பலம் வந்து மிக அதீதமாக இருக்கும். அதை பற்றி பிறகு ஒரு இதுல வந்து விரிவாக சொல்லலாம். தேவைப்படுறவங்களுக்கெல்லாம், அதாவது ரொம்ப ஒரு ஆயிரம் பேருக்குள்ள தான் கொடுக்குற மாதிரி இருக்கு. இப்பவே ஐநூறு அறுநூறு பேருக்கு கூப்பன் கொடுத்தாச்சு நாங்கள். ஏன்னா ஆல்ரெடி பஞ்சமி ஹோமத்துக்கு வந்தவங்க எல்லாம் முந்நூறு நானூறு பேர் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ அதனால உங்களுக்கு தேவை இருந்தால் அந்த கூப்பன் உடனடியாக பண்ணுங்க. அதே போல் வந்து பார்த்தோம்னா சங்கல்பம் செய்து கொள்ள நம்மளுடைய பூஜா ஹோமம் டாட் ஆர்க்ல அதுல வந்து சங்காபிஷேகம் பண்ண போறோம். அதாவது பஞ்சசத சங்க சங்காபிஷேகம்னு ஐநூறு சங்குகளை வைத்து அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது இது வந்து அதீதமாக செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். வீட்டில் அமைதி நிலவும் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் உங்களுக்கு செல்வ கடாட்சம் வந்து வீட்டில் இருக்கும் அப்படின்ற விஷயமாகவும் கண்டிப்பான முறையில சொல்லலாம். அந்த ஒரு சங்கு வேணும் அப்படின்றவங்க சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும் குடும்பத்திற்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாமே வந்து பூஜா ஹோமம் டாட் ஆர்க்ல போய் பாருங்க. அந்த பூஜா ஹோமம் டாட் ஆர்க்ல நீங்க வந்து சங்கல்பம் செய்து கொள்ளலாம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து எந்த ஒரு இது இந்த இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சசதம்னு சொல்ற மாதிரி ஐநூறு சங்குகளை வைத்து தான் நம்ம செய்ய போறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு முறையிலே இது வந்து ரொம்ப சீக்கிரமாகவே எல்லா ஒரு மணி எல்லாருமே அதையும் சேர்த்து புக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கூப்பன் வாங்குறவங்க எல்லாருமே அதையும் சேர்த்து புக் பண்றாங்க. அதனால் அந்த ஐநூறு சங்குகளுக்கு மட்டும்தான் இந்த ஒரு பூஜையை பொறுத்த வரைக்கும் அனுமதி. அதனால உங்களால் சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும் என்று விருப்பம் இருப்பவர்கள் முதல்லயே நீங்க செஞ்சுக்கிறது உங்களுக்கு வந்து பெட்டரா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா எல்லாருமே வந்து இந்த மந்த்லி மணி manthra பத்தி கேட்டுட்டு இருக்காங்க, Vamanan Seshadri சேனல்ல வரக்கூடியது. ஸோ இது வரைக்கும் யாரும் வா இல்லை நீங்க புதுசாக பாக்குறீங்க அப்படின்றவங்க வந்து Vamanan Seshadri சேனலோட டீட்டெயில்ஸும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுல நிறைய மணி ரிலேட்டட் பரிகாரங்களாகட்டும் manifestation மெத்தட் ஆகட்டும் நிறைய போட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அதில் வந்து நாளைக்கோ அல்லது இன்றோ ஏதாவது இன்னைக்கு ஈவினிங் இல்லைன்னா நாளைக்கு அப்படின்ற மாதிரியான விஷயம் வரும். எல்லாருமே கண்டிப்பான முறையில் நீங்கள் வந்து தேங்காய் வாங்குறீங்களோ அல்லது சங்கு வாங்குறீங்களோ எதுவோ நீங்கள் வந்து வாங்கணும் வாங்கலை ஃப்ரீயாக காசு அதெல்லாம் வந்து அப்பாற்பட்டது. கண்டிப்பாக இந்த ஒரு நாள்லேயே நேரில் வந்து கலந்து கொள்ளுங்கள். சண்டே தான் உங்களுக்கு காலையில் ஒரு நைன் தேர்ட்டிக்கு ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். மத்தியானம் ஒரு இரண்டு மணி வரைக்கும் நிவேதனத்துடன் அனைவருக்குமே வந்து இருக்க இருக்கவிருக்கிறது. அதனால முழு நேரமும் இருந்து நீங்கள் வந்து தரிசித்து விட்டு போவதுங்கிறது உங்களுக்கு அதீத ஒரு பலனை சேர்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ நம்ம வந்து மேஷத்தில் ஆரம்பிச்சிடலாம். மேஷ ராசி அல்லது லக்னம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஓம் ஐம் க்ளௌம் ஐம், இது வந்து பீஜம். ஓம் ஐம் க்ளௌம் ஐம், க்ளௌங்கிறது விநாயகருக்கு உண்டான பீஜமாகவும் சொல்லலாம், எர்த் எலிமெண்ட்டுக்கு உண்டான பீஜமாகவும் சொல்லலாம். எர்த் எலிமெண்ட்டுக்கு உண்டான பீஜம் அப்படிங்கிறதுனால தான் அம்பாளுக்கு வச்சிருக்காங்க. அம்பாள் அம்பாள் வந்து எர்த் எலிமெண்ட்டுக்கு வராகர் வராகி எல்லாருமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஓம் I'm க்ளௌம் I'm அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியது சாதாரணமாக நீங்க சொல்றதா இருந்தா. இந்த மேஷம் அப்படின்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஓம் ஐம் க்ளௌம் ஐம் பஞ்சமி வாராகியை நமக, ஓம் ஐம் க்ளௌம் ஐம் பஞ்சமி வாராகியே நமக அப்படின்னு இருபத்தி ஏழு முறை நீங்கள் சொல்ற மாதிரி இருந்ததுன்னா அது நீங்கள் சாதாரணமாக சொன்னா போதுமானது. நீங்கள் ஒரு நூற்றி எட்டு நா நூற்றி எட்டு சொல்றீங்க, அதாவது இருபத்தி ஏழு நாட்கள் ஒரு சங்கல்பம் செய்து கொண்டு சொல்கிறீர்கள் அப்படின்னா குங்குமத்தை வந்து ஒரு வாழையில முன்னால் வச்சு குங்குமத்தை வந்து ஒவ்வொரு பிஞ்சா, அதாவது இந்த மாதிரி தான் விரல் எடுக்கணும், மோதிர விரல் கிடையாது, ஆட்காட்டி விரலும் குங் இது கட்டை விரலுமாக குங்குமத்தை எடுக்க வேண்டியது. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் பஞ்சமி வாராகியே நமக என்று சொல்லி போட்டுட்டு பருப்பு வடை வந்து அவங்களுக்கு வந்து நிவேதனம் செய்ய வேண்டியது. தினசரியே ஒன்னோ ரெண்டோ பருப்பு வடை வந்து நிவேதனம் செய்யறது, அல்லது உங்களுக்கு நீங்கள் நிறைய பண்ணி டெய்லியே பண்ணுறீங்க, இருபத்தி ஏழு நாள் தான் அப்படின்ற மாதிரி இருந்தால் பண்ண முடியும்னா அது மாதிரி பண்ணுறது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் லக்னமாக இருந்தாலும் இது செய்யலாம், ராசியாக இருந்தாலும் இது செய்யறது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ரிஷப ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஓம் ஐம் க்ளௌம் ஐம் தண்டினி வாராகியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் தண்டினி வாராகியை நமக. இவங்க வந்து ரோஸ், பன்னீர் ரோஸ் இருக்கு இல்லையா, அதாவது ரோஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த ரோஸ் நிறைய ஹைபிரிட் ரோஸ் வந்துருச்சு, அது வாங்காதீங்க. பன்னீர் ரோஸ் இருந்ததுன்னா அந்த பன்னீர் ரோஸ் போட்டு அவங்களுக்கு வந்து பண்றது, அல்லது மல்லி பண்றது அப்படின்றது. கல்கண்டு சாதாரண நிவேதனம் பண்ணா கூட போதும் ரிஷபராசினர், அல்லது சக்கரை பொங்கல் பண்ணலாம். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ஓம் ஐம் க்ளௌம் ஐம் சங்கேத வாராகியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் சங்கேத வாராகியை நமக. சங்கேத, சந்தேக இல்ல, சங்கேத வாராகியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் இந்த ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டியது. மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் மறிக்குழந்தை அவங்க போடலாம், அல்லது வில்வம் போடலாம், விபூதி வந்து போட்டுட்டே இருக்கலாம். விபூ மறிக்குழந்தை இதெல்லாம் முதலே சாத்திட்டு விபூதியை வந்து ஒவ்வொன்றா செய்யலாம். இது எல்லாமே வந்து இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இது வந்து நீங்க இருபத்தி ஏழு நாட்கள் செய்யும் பொழுதுதான் இந்த ஒரு விஷயத்தை கடைபிடிக்க வேண்டும். தினசரியே சொல்றதா இருந்தாலும் சாதாரணமாக இந்த ஒரு விஷயம் செஞ்சுட்டு ஒரு உங்க நாலு பேருக்கு ஏதாவது சொல்றதுனா கூட அந்த நாலு பேருடைய மந்திரத்தையும் சொல்லிட்டு நீங்க வந்து அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நிவேதனம் செய்யறது. எப்பவுமே வந்து நம்ம கடவுளுக்கு நிவேதனம் செய்யறது, ஆர்த்தி காட்டுறது மறந்துடக்கூடாது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அது மாதிரி ஏதாவது ஒரு சிம்பிளா ஏதாவது ஒன்று செஞ்சுட்டீங்கன்னா கூட போதும். கடகராசினரை பொறுத்த வரைக்கும் ஓம் ஐம் க்ளௌம் ஐம் சமயேஸ்வரி சமயேஸ்வரி வாராகியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் சமயேஸ்வரி வாராகியை நமக. இதை வந்து கடகராசினர் சொல்ல வேண்டியது. அவர்கள் மல்லி போடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காய்ச்சின பால் இருக்கு இல்லையா, சின்னதாக காய்ச்சின பாலில் கொஞ்சம் தேனை விட்டு அவங்களுக்கு நிவேதனம் செய்வது அப்படின்றது ஒரு நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். சிம்மராசினரை பொறுத்த வரைக்கும் ஓம் ஐம் க்ளௌம் ஐம் சமய சங்கேத வாராகியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் சமய சங்கேத வாராகியை நமக. இதை வந்து வில்வம் அவர்களுக்கு போடலாம், சர்க்கரை பொங்கல் நிவேதனம் செய்யலாம். கன்னிராசினியை பொறுத்த வரைக்கும் ஓம் ஐம் க்ளௌம் ஐம் மந்திர வாராகியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் மந்திர வாராகியை நமக. வெற்றிலை மாலையாக போடலாம். வெற்றிலை மாலையாக அவர்களுக்கு சாற்றிவிட்டு வேப்பலை கொஞ்சம் வே வெற்றிலையோ வேப்பலையோ ஏதாவது ஒன்று சாத்தலாம். அதே மாதிரி வந்து அவங்க ஏதாவது ஒரு பூஜிக்கிறதுக்கு குங்குமமும் மஞ்சளோ எதாக இருந்தாலும் எடுத்துக்கிட்டாலுமே அவங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். துளாராசினரை பொறுத்த வரைக்கும் ஓம் ஐம் க்ளௌம் ஐம் போத்ரிணி வாராகியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் போத்ரிணி வாராகியை நமக. அவங்க வந்து நெல்லிக்காயை வந்து அவங்களுக்கு நிவேதனமாக வைக்கலாம். அதே மாதிரி வேப்பிலை வைப்பதும் ஒரு நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் துளாராசினரை பொறுத்த வரைக்கும்.
அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா இதுல இன்னொரு விஷயம் பார்த்துக்கோங்க. கன்னிராசினை பொறுத்த வரைக்கும் அவங்க பீடா மாதிரி பண்ணி வைக்கிறதும் வந்து அம்பாளுக்கு வந்து நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். பர்டிகுலராக எல்லாருமே அது பீடா பண்ணி வைக்கிறது அம்பாளுக்கு வந்து நல்ல ஒரு பலன் தரும். இதுல கன்னிராசினருக்கு பலன் அதிகமாகவே கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. விருச்சிக ராசினை பொறுத்த வரைக்கும் குங்குமத்தை கையில் எடுத்துக்கோங்க, பருப்பு பாயசம் பண்ணி வச்சுக்கோங்க. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் சிவதூதி வாராகியை நமக, ஓம் ஐம் க்ளௌம் ஐம் சிவதூதி வாராகியை நமக, இந்த ஒரு விஷயத்தை சொல்லி வரலாம். அடுத்ததாக தனுசு ராசினை பொறுத்த வரைக்கும் ஓம் ஐம் க்ளௌம் ஐம் வார்த்தாளி வாராகியை நமக, ஓம் ஐம் க்ளௌம் ஐம் வார்த்தாளி வாராகியை நமக என்ற ஒரு மந்திரத்தினை சொல்லி வாருங்கள். மஞ்சள் எடுத்து நீங்க வந்து அவர்களுக்கு இந்த அர்ச்சனை மாதிரி பண்றதுன்னா அந்த நூத்தி எட்டு அந்த மாதிரியான விஷயமா பண்ணலாம். அதே போல வந்து பார்த்தோம்னா நீங்க அவங்களுக்கு எலுமிச்சை சாதம் பண்றது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதா இருக்கும். மகர ராசினை பொறுத்த வரைக்கும் ஓம் ஐம் க்ளௌம் ஐம் மகாசேனா வாராகியை நமக, ஓம் ஐம் க்ளௌம் ஐம் மகாசேனா வாராகியை நமக என்றது புளிசாதம் பண்றது அப்படின்றது விபூதியால வந்து மந்திரத்தை வந்து ஜெபிக்கிறது அப்படின்றது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதா இருக்கும். இதுல வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து இந்த பண்ணின குங்குமத்தை என்ன பண்றது, பண்ணின மஞ்சளை என்ன பண்றது, பண்ணின விபூதி என்ன பண்றதுன்னு கேட்கக்கூடியவர்கள் ஒரு சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் வேற அதுல ஒரு டவுட்டே வேண்டாம். எப்ப நீங்க இந்த மாதிரியான ஒரு ஜபங்கள் செய்யும் பொழுது ம இந்த குங்குமமோ விபூதியோ மஞ்சளோ ஏதாவது இல்லை சந்தனமோ எடுத்துக்கிறீங்கன்னா அதை உங்க வீட்டுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், நெத்தியில வச்சுக்கலாம், இது அல்லது நம்ம உடலில் பூசிக்கொள்ளலாம். இதெல்லாமே நல்ல ஒரு பலனை தரக்கூடியதா இருக்கும். கும்பராசினை பொறுத்த வரைக்கும் ஓம் ஐம் க்ளௌம் ஐம் ஆக்னிய சக்கரேஸ்வரி, ஆக்னியா சக்கரேஸ்வரியை, ஆக்னியான்னு சொல்லுவோம் இல்லையா, ஆக்னியா சக்கரேஸ்வரியை வா சக்னே சக்கரேஸ்வரி வாராகியே நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் ஆக்னா சக்கரேஸ்வரி வாராகியே நமக, ஆக்ன சக்கரேஸ்வரி வாராகியே நமகன்னு சொல்லலாம். விபூதியை வைத்துக் கொள்ளுங்கள். உளுந்து வடை அவங்களுக்கு வந்து நிவேதனமாக செய்யுங்க. மீனராசினை பொறுத்த வரைக்கும் ஓம் ஐம் க்ளௌம் ஐம் அரிக்னி வாராகியை நமக, ஓம் ஐம் க்ளௌம் ஐம் அரிக்னி வாராகியை நமக. மஞ்சள் பூக்கள் ஏதாவது வாங்கி அவங்களுக்கு சாத்துவது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். மீனராசினை பொறுத்த வரைக்கும் மஞ்சள் லட்டுவை நிவேதனம் பண்றது நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தோம்னா அயோத்திக்கு ஒரு டூர் ப்ரோக்ராம் வந்து பிளான் பண்ணியிருக்கு. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டீங்கன்னா விருப்பம் இருப்பவர் எல்லாமே அந்த அயோத்திக்கு நீங்கள் பயணிக்கலாம். என்னுடன் நான் அயோத்திக்கு நான் டைரெக்டாக வந்து அங்கே உங்களுக்கு ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி இருப்பேன். நடுவில் வந்து காசி, அதே போல் வந்து ராமாயணம், மகாபாரதம், இந்த மாதிரியான காட்சிகள் எல்லாமே நீங்கள் பார்த்து கொண்டே போகலாம். நம சிவாய.